Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்கள் விஜயானந்த். இன்று நாம் பார்க்கவிருப்பது ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை சிறப்புகள் மற்றும் ஆடி பதினெட்டு, அதாவது ஆடி பெருக்கினுடைய சிறப்புகள் குறித்தும் பார்க்கவிருக்கிறோம். இந்த இரு தினங்களும் பூஜை செய்ய உகந்த நேரம் எப்பொழுது, இந்த நாளில் பூஜை செய்தால் எந்தவித பலன் கிடைக்கும் என்பது பற்றி பார்க்கவிருக்கிறோம். வாருங்கள். அதாவது ஆடி மாசத்துல வந்து செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மூன்று நாட்களுமே அம்பிகைக்கு மிகவும் உகந்த நாட்கள். அதுலேயும் மூன்றாவது வெள்ளிக்கிழமை, மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்று. இந்த மூன்றாவது வெள்ளிக்கிழமை என்பது ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்றைய தினம் நமக்கு அமையப்பெற்றிருக்கிறது. இந்த மூன்றாவது வெள்ளிக்கிழமைகளில் அம்பிகைக்கு வந்து எல்லா கோவில்கள்லையும் இன்று காலை வந்து ஒரு சிறப்பு அபிஷேகம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாலையில் வந்து அம்பிகைக்கு வந்து விசேஷ அலங்காரங்கள் இருக்கும். சந்திரகாப்பு அலங்காரம், ஊஞ்சல் உற்சவம், இப்படி பல கோவில்கள் வந்து விளக்கு பூஜை இருக்கும். இந்த திருவிளக்கு பூஜைன்னு சொல்லி ஒரு நூற்றி எட்டு மகளிர் சேர்ந்து ஆலயத்தில் பண்ணுற இந்த மகளிர் திருவிளக்கு பூஜை இருக்கும். அந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் இருக்கும். ஏன் இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் கலந்துக்கணும் அப்படின்னா, அதாவது அம்பிகை வந்து ரொம்ப சந்தோஷமாக நம்ம கொடுக்குற எல்லாத்தையும் ஏற்றுக்கிற ஒரு மாதமாக இது இருக்கிறதுனால இந்த மாதத்தில் அம்பிகையை நம்ம வேணும்னா அவங்கள்ட்டேருந்து வரங்கள் நமக்கு கிடைக்கப்பெறும். அப்படியாக இந்த ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமையை நம்ம எல்லாரும் சிறப்பாக கொண்டாடி எல்லாம் வல்ல இந்த உலகத்திற்கே அன்னையாக விளங்கக்கூடிய பார்வதி தேவதையினுடைய அருளையும் மகாலட்சுமியுடைய அருளையும் சரஸ்வதி அம்பிகையுடைய அருளையும் கிடைக்கப்பெறுவோம். காலம்பரை எங்களுக்கு முடியாதுங்க, ஈவினிங்கில் ஏதாவது ஒரு டைம் சொல்லுங்க அப்படின்னா நிச்சயமாக ஈவினிங்கில் வந்து விளக்கேற்றி வச்சுட்டு ஆறு மணிக்கு அப்புறம் உங்கள் பூஜை எப்போ வேணால் தொடங்கலாம். அதோட அன்றைய தினம் வெள்ளிக்கிழமை மூன்றாவது ஆடி வெள்ளி அப்படிங்கிற சிறப்பு இருந்தாலும் அன்றைய திதி அப்படின்னு பார்த்தா அஷ்டமி திதி, அதாவது வந்து வளர்பிறை அஷ்டமி திதி தான். ஸோ தேய்பிறை அஷ்டமியா இல்லை அப்படின்னாலும் வளர்பிறை அஷ்டமி திதி. அன்றைய தினமும் பைரவரை வணங்கி அவருக்காகவும் ஒரு விளக்கு போட்டு நம்மளுடைய பிரார்த்தனைகளை முன் வச்சோம்னா நிச்சயமா அந்த பைரவருடைய அருளும் நமக்கு கிடைக்கப்பெறும். ஸோ இன்றைய தினம் ஆடி மூணாவது வெள்ளிக்கிழமையை எல்லாரும் கொண்டாடி அன்னை அம்பிகையுடைய அருளுக்கு பாத்திரமாகும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாளை மறுநாள் ஆடி பெருக்கு வைபவம், அதாவது ஆடி மாதத்தினுடைய பதினெட்டாம் நாள் ஆடி பெருக்கு தினமாக கொண்டாடுவது வழக்கம். எல்லா நதிகள்லையுமே அன்னைக்கு தான் அந்த புது தண்ணி அப்படிங்கிறது ரொம்ப பாஞ்சு வரும். அதற்காக தான் அந்த மராமத்து பணிங்கிறது ஒரு ஒரு ஆனி மாதமே ஆரம்பிச்சிருவாங்க. வை வைகாசி ஆணியில் ஆரம்பித்து கரெக்டாக அந்த ஆடி பதினெட்டுக்குள்ளே எல்லாத்தையும் முடித்து வச்சுருவாங்க. ஸோ தண்ணி வந்து திறந்து விட்ட உடனே அணையிலேருந்து நேராக அப்படியே அந்த எல்லா இடத்துக்கும் பாஞ்சு நேராக வரும். எல்லா விவசாய நிலங்களும் குருவ ப சாகுபடிக்கு தயாராக இருக்கும். இந்த தண்ணி வந்தோடனே விவசாய பெருமக்கள் மகிழ்ச்சியோடு காவிரி தாய் உள்ளிட்ட அனைத்து நதிகளுடைய தாய்களையும் வரவேற்று பூஜை செஞ்சுட்டு அவங்களோட விவசாயத்தை தொடங்குவாங்க. இந்த ஆடி மாதத்தில் விதைக்கிற ஒவ்வொரு பயிருமே வந்து ரெட்டிப்பு வருமானத்தை கொடுக்கும் விவசாயிகளுக்கு. அதனால தான் ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படிங்கிற ஒரு பழமொழியே இருக்குது. அதனால் இந்த ஆடி மாதத்தில் எது பண்ணாலும் அது டபுளாக கிடைக்கும். நம்ம பண்ணுற புண்ணியங்கள் டபுளாக கிடைக்கும். நம்ம செய்கிற நல்ல விஷயங்கள் நமக்கு டபுளாக வந்து சேரும். நம்ம ஒரு பாவத்தை பண்ணோம் அப்படின்னாலே அதுவும் டபுளாக தான் கிடைக்கும். அதனால தான் கூடுமான வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு தெய்வீக மாதத்தில் நம்மளையும் அந்த தெய்வ சிந்தனையோட தர்ம சிந்தனையோட வச்சுக்கணும்னு பெரியவங்க இதெல்லாம் வந்து கடவுளுக்காக உகந்த மாதம்னு ஒதுக்கியிருக்காங்க. நம்மளுடைய சுகதுக்கங்கள்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த மாதங்களில் வந்து முழுக்க முழுக்க இறை வழிபாடை நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னால நமக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நமக்கு மட்டுமல்ல, நம்முடைய சந்ததிகளுக்கும் அது ஒரு பெரிய புண்ணியமாக போய் டெபாசிட் ஆகிடும். எனவே ஞாயிற்றுக்கிழமை ஆடி பதினெட்டு வைபவத்தையும் சிறப்பாக கொண்டாடி மகிழ்னு கேட்டுக்கிறேன். அன்றைய தினம் வந்து பெண்கள்லாம், சுமங்கலி பெண்கள்லாம் இந்த ஏற்கனவே அவங்க போட்டிருக்க தாலி கயிறை மாற்றிட்டு புது தாலி கயிறு மாற்றிக்கிற வழக்கம் உண்டு. அந்த மாதிரி காவிரி கரையிலையோ அந்த மாதிரி ஆறுகள் நதிகள் ஓடுற கரையில் நின்று ஒருவருக்கு ஒருவர், அதாவது தங்களுடைய வயதில் பெரிய இருக்கிற சுமங்கலிட்டேருந்து சரடு வாங்கி அவங்க கையால் கழுத்தில் கட்டிக்கிட்டு தங்களுடைய கணவர்களுக்கு ஆயுள் ஆரோக்கியம் மேம்படணும், எங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு நாங்கள் வாழணும், சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கணும், எங்கள் வீட்டில் அன்னையினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும், மகாலட்சுமியோட அனுகிரகம் இருக்கணும், செல்வ வளமோடு நாங்கள் இருக்கணும் அப்படிங்கிறத பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அன்னைக்கு இந்த ஒருவருக்கு ஒருவர் மாங்கல்ய சரடை மாற்றிக்குவாங்க. அந்த வைபவங்கள் நடக்கும். இதெல்லாம் கிராமப்புறங்களில் ரொம்ப இன்றளவும் ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. அந்த மாதிரியான விஷயத்தையும் இங்கே நகர்ப்புறத்தில் இருக்க மக்கள் ஆறு குளத்துக்கு போக முடியாட்டினாலும் அவங்க வீட்டு பூஜை அறையிலே அந்த விஷயத்தை பண்ணலாம், அதற்கும் பலன் உண்டு. எனவே அதையும் தவறாமல் பண்ணுங்க. அதே போல் நமக்கு தெரியாமலே சில தவறுகள் நடக்கும். சில தெரிஞ்சோ தெரியாமலேயோ பெண்களுடைய சாபத்திற்கு, சுமங்களுடைய சாபத்திற்கு ஆளாயிருப்போம். அந்த மாதிரியான ஒரு சாபங்களுக்கு வந்து இந்த நாள் ரொம்ப உகந்த நாளாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் வந்து அதுவும் இன்னைக்கு வந்து ஒரு தசமியில் நமக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை அமைஞ்சிருக்கு. ரொம்ப அற்புதமான நாள். அதனால் காலமரத்துலலாம் ஃபுல்லாகவே நாள் கிளியராக இருக்கும். எனவே உங்கள் அருகாமையில் இருக்கின்ற ஒரு ஆலயத்துக்கு சென்று அங்கே வந்து வர அங்கே வர கோவிலுக்கு வர சுமங்கலி பெண்களுக்கு ஒரு மினிமம் ஒரு அஞ்சு பேருக்காவது ஒரு ரவிக்க விட்டு வெத்தலை பாக்கு, பூ, பழம், அதோட வ வளையல்லாம் வச்சு மஞ்சள் கிழங்கு வச்சு அவங்களுக்கு கொடுத்துட்டு நீங்கள் அவங்களோட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ பெண் சாபத்திற்கு, சுமங்கலிகளுடைய சாபத்திற்கு ஆளாயிருந்தீங்க அப்படின்னாலே அந்த சாபம் விமோசனம் ஆகிடும். அதாவது ஒரு சுமங்கலிகளோட ஆசீர்வாதம் அப்படிங்கிறது பல நம்ம பண்ணுற ஒரு தீய விஷயங்களை தடுக்குது அப்படிங்கிறாங்க. அதனால ஒரு ஐந்து சுமங்கலினுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம பண்ணியிருந்த எவ்வளோ பெரிய பாவமாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய சாபமாக இருந்தாலும் நீங்க பெறும். எனவே இந்த ஆடி பெருக்கில் ஆடி பதினெட்டாம் தேதியான வரும் ஞாயிற்றுக்கிழமை அன்று தவறாமல் நான் சொன்ன இந்த விஷயத்தை பண்ணிட்டு அதுக்கு உண்டான பலனை நீங்கள் ரெட்டிப்பாக கிடைக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதத்தில் பண்ணுற எல்லாமே டபுளாக வந்து சேரும். நீங்கள் பண்ணுற இந்த ஒரு நல்ல காரியமும் உங்களுக்கு டபுளாக வந்து புண்ணியமாக வந்து சேரும். எனவே கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே பூஜை ரூமில் ரெடி பண்ணி வச்சு உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்க அருகாமையில் இருக்கிற குடியிருப்பு வாசிகளையோ உற்றார் உறவினர்களையோ கூப்பிட்டு அவங்களுக்கு இந்த விஷயத்தை கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒன்றா இருக்கும். முடிந்தவங்க தர்மம் பண்ணலாம். ஏழையாக இருக்கக்கூடிய அந்த முதியோர்களுக்கு, விதவைகளுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு சில உதவிகளை பண்ணுங்க. இல்லை ஒருவேளை சாப்பாடாக வாங்கி கொடுங்க. நிச்சயம் அதுவும் உங்களுக்கு ஒரு ரெட்டிப்பு பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். எனவே இந்த ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை மற்றும் ஆடி பெருக்கு பண்டிகைகளை சீரும் சிறப்போடும் கொண்டாடி எல்லா செல்வ வளங்களும் பெற்று வாழ்வில் சீரோடும் சிறப்போடும் வாழ வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.